கைய தூக்குங்க. நீங்க கைய தூக்கினா சுவாமி கை தூக்கி விடுவர். கோவிந்தம் பஜரே கோபாலம் பஜரே. இன்னும் கொஞ்சம் பேர் பாக்கி, எல்லாரும் போடணும். கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே. இல்ல, எல்லாரும் போடல. ஆனா போடக்கூடாதுங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லை. ஏன் போட முடியலன்னா, இந்த பூர்வ ஜென்மாவில பண்ண பாபம் இருக்க, அது கைய தூக்க விட்டாம அமுக்கிறது. இப்ப பார்க்க போறேன் எத்தனை பேரை பாபம் அமுக்கிறது, அவ்வளவு பேரை முற்று கொடுத்துன்னு பார்க்க போறேன். கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே. ஓ.